ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா என்று உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருமே நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சிலருக்கு குறித்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கலாம். கண்டிப்பாக அந்த தாமதம் வராமல் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை 1 முதல் கார்த்திகை 29 வரை. இது நவம்பர் 17, அதாவது பார்த்தீங்கன்னா 17/11/2025 முதல் 18/12/2025 வரை இருக்கக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்பது பிரம்மாண்டமானது. நல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது, அப்படியே நடக்கக்கூடியது. இது பிரம்மனுடைய விதி, உங்க விதி, உங்க தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து. இதை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுதான் உண்மை. ஆச்சரியம். உங்க பலன்களை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கணும், புரியுங்களா? ஆச்சரியமா இருக்கணும், அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இந்த பிரபஞ்ச சக்தியே. இதை படைத்தது பிரம்மன். இது பிரம்மனுடைய தலை விதி. ஆக இங்க சொல்லப்படுகின்ற பலன்கள் ஒரு 50% 60% அதுதான். அதே நேரம் உங்க வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள், என்னதான் யோகங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எப்ப சரியாகும், நினைச்ச காரியமெல்லாம் எப்ப நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை எப்பதான் நடக்கும். அப்ப இது போன்ற பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்ன்றது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவான முடிவு தெரியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல தெளிவான பலன் கிடைக்கும்.
ஆக இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக முயன்று பாருங்கள், வெற்றி உங்களுக்கு, முன்னேற்றமும் வெற்றி உறுதியாக உங்களுக்கே. சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாதம் கல்யாண காலம், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைய போகுது, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் முடிய போகுது, யாருக்கெல்லாம் காதல் வாழ்க்கை நிறைவேற போகுது என்பதை, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம், என்னென்ன பிரச்சனைகள் கடந்த காலம் சந்தித்தார்கள், என்னென்ன பிரச்சனைகள் நல்லபடியாக முடிய போகுது என்பதை நல்ல தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம் எல்லா ராசிகளுக்கும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. கார்த்திகை மாத பலன்கள் ரிஷபராசினியர்களே, உங்களுக்கான உங்கள் உயர்வை, உங்கள் முன்னேற்றத்தை, உங்கள் முயற்சியெல்லாம் வெற்றி பெறுமா? வாழ்க்கை சிறந்த பதவியும் சிறந்த சொத்துக்களும் பெறப்போகின்ற உங்கள் வாழ்க்கை ஒளிமயமாக ஆகப் போகிற ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படுத்த போகின்ற எதிர்பாராத அதிர்ஷ்டம், நீங்க செய்யக்கூடிய காரியத்தினால் உலகமெங்கும் அடையாளம் சொல்லப்படுகின்ற அளவுக்கு ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கை முன்னேற போகின்றது. உலக அளவில் பிரபலமாக போறீங்க. உங்க தொழில் உலக அளவில் பிரபலமாக போகுது. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு 8ஆம் இடத்தில் பணபரஸ்தானம், புகழ் ஸ்தானம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த பணபரஸ்தானம் புகழ் ஸ்தானத்திற்கு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படுத்தக்கூடிய, உங்கள் முயற்சிகள்லாம் வெற்றி பெறக்கூடிய உங்களுடைய மூன்றாம் இடத்திற்கு, உங்க மூன்றாம் இடத்திற்கு ஐந்தாம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம், அங்கே குரு உட்கார்ந்திருக்காரு, அது உங்களுக்கு 3ஆம் இடம். காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடம், அந்த இடம் உங்களுக்கு 3ஆம் இடம். அப்ப இந்த 4ஆம் இட காலபுருஷ தத்துவத்துக்கு 4ஆம் இடத்தினுடைய யோகங்களை உங்களுடைய 3ஆம் இடமாக அமைவதால் உங்களுடைய முயற்சிகள், என்ன முயற்சி பண்ண போறீங்க?
சிறந்த உயர்ந்த தொழில் முன்னேற்றங்களுக்காக முயற்சி, நல்ல பதவிக்கான முயற்சி, ஒரு புகழ், உங்க செய்கின்ற தொழில் முன்னேற்றம் அடைந்து பேரும் புகழும் அடையக்கூடிய ஒரு முயற்சி, அந்த முயற்சியில் வெற்றி பெறுதல், உலக சாதனை. நான்காம் இடம் வந்து எல்லாருடைய உலக மக்கள் அனைவருடைய ஆதரவு. நான்காம் இடம் சாதாரண இடம் கிடையாது. நீங்க எலெக்ஷன் நின்றுட்டீங்கன்னா பொதுமக்கள் ஸ்தானம் கூட, புரிஞ்சுட்டீங்களா? நான்காம் இடம் பொதுமக்கள் ஸ்தானம். ஒரு வியாபாரம் செய்யணும், பொதுமக்கள் அனைவருமே வந்து உங்க கடைக்கு வந்து அப்படியே ஈ முக்கியமா விற்கணும், புரிஞ்சுட்டீங்களா? பொதுமக்கள் ஸ்தானம். அதனால தான் நான்காம் இடத்துக்கு நேர குரு பார்க்கக்கூடிய இடம் வந்து நான்காம் இடத்துல வந்து அதை காலப்புருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம், அது உங்களுக்கு மூணாம் இடம். அப்ப அந்த மூணாம் இடம் என்பது நான்காம் இடத்தின் யோகத்தை முயற்சி பண்றீங்கன்னு அர்த்தம். காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடத்தின் யோகங்களை மூன்றாம் இடமாக உங்களுக்கு அமைவதால் நீங்க அதற்கான முயற்சி பண்ணுவீங்கன்னு அர்த்தம். அப்ப காலபுருஷ தத்துவத்துக்கு என்னென்ன நான்காம் இடத்தினுடைய அதிகாரம் என்ன? கல்வி, பதவி, உயர்கல்வி. ஐயோ, சாதாரண கல்வி இல்லை, ஒரு டாக்டர் ஆகிறதோ, இன்ஜினியர் ஆகிறதோ, ஐஏஎஸ் ஆகிறதோ, ஐபிஎஸ் ஆகிறதோ, இல்லை பெரிய உயர்ந்த படிப்பு, சும்மா சாதாரண படிப்பு, அந்த மாதிரி ஒரு உயர்ந்த கல்வி, அந்த கல்வியால் உத்தியோகம், அந்த கல்வியால் உத்தியோகம், வாகனம், சொத்து சுகங்கள், வாகன சுகம், சொத்து சுகம், செய்கின்ற தொழில் பதவி முன்னேற்றம், தொழில் செய்கின்ற தொழில் வியாபாரத்தில் விறுவிறுன்னு பயங்கரமான வருமானம், கொட்டி தருகின்ற வருமானம், பதவியில மிகப்பெரிய பதவி, உலக அளவில் பிரபலமாக போறீங்க. செய்கின்ற தொழில உலக அளவில் பெரிய பிரபலமாக போறீங்க. உங்களை அடையாளம் காணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பதவி வந்து சேரும், பேரும் புகழும் கிடைக்கும், பிரபலமாக போறீங்க. ஏன்னா உங்களை பிரபலப்படுத்தக்கூடிய சூரியன் இந்த கார்த்திகை மாதம் ஒரு சூரியன், ஒரு உங்களை ஒளி, அவர் வந்து உங்களை ஒளிமயமான வாழ்க்கை உருவாக்கக்கூடியவர். காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்தில் அவர் என்ன ஐந்தாம் புகழையும் பதவியும், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு அந்த எட்டாம் இடத்துல இருந்து, காலபுருஷ தத்துவத்துக்கு எட்டாம் இடத்திலிருந்து, பணவரஸ்தானத்திலிருந்து, பேரும் புகழ் அள்ளித்தரக்கூடத்திலிருந்து அது உங்களுக்கு ஏழாம் இடமா அமைகிறது. விருச்சிக ராசி என்பது ரிஷப ராசிக்கு ஏழாம் இடம். அப்ப அதைத்தான் உலகளவில் பிரபலமாக போறீங்கன்னு அர்த்தம். நல்ல திருமண வாழ்க்கை, மிகப்பெரிய கோடீஸ்வரி, ஆணாக இருந்தால் கோடீஸ்வரி மாப்பிள்ளை பொண்ணு, கோடீஸ்வரி பொண்ணு. பெண்ணாக இருந்தால் கோடீஸ்வரனோட பல சொத்துக்களோட மாப்பிள்ளை, கோடீஸ்வரன் மாப்பிள்ளை பெண்ணாக இருந்தால். ஆணாக இருந்தால் கோடீஸ்வரன் கோடீஸ்வரி. இதுதான் உங்களுக்கு திருமணம். இப்படிப்பட்ட திருமணம் தான் அமையப்போகுது, சொத்து சுகங்களோட. ஆணாக இருந்தால் கோடீஸ்வரி மாப்பிள்ளை, மன்னிக்கணும் கோடீஸ்வரி பொண்ணு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இப்படிப்பட்ட யோகங்கள் மிகப்பெரிய நல்ல சொத்து சுகங்களோட திருமண வாழ்க்கை அமையப் போகிறது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு 6ஆம் இடம் வெற்றி, வம்பு வழக்குகள் வெற்றி, பதவி உயர்வு செய்கின்ற, அதாவது ஒரு சொந்த தொழில், தொழிலாளர்கள் வைத்து செய்யக்கூடிய தொழில்கள். அதாவது சுக்கிரன் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக வந்து நல்ல திருமண வாழ்க்கை தரக்கூடியவர். காலப்புருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம், காலப்புருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடத்தில், அந்த 7ஆம் இடத்தில் சுக்கிரன் இருக்கார். அப்ப நல்ல திருமண வாழ்க்கை அமையும். எப்படிப்பட்ட திருமணம்? இப்ப நீங்க எந்த அளவுக்கு உங்க செய்யற தொழில, உங்க பதவியில எந்த அளவுக்கு ஒரு சிறந்த உயர்ந்த இடத்துல இருக்கீங்களோ அதை விட உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய பெண் அமையும். ஆணாக இருந்தால் பெண் அமையும், பெண்ணாக இருந்தால் கணவன் அமைவார்கள். அற்புதமான அமைப்பு இந்த கிரக அமைப்பு. கார்த்திகை மாசம் இப்படி ஒரு கிரக அமைப்புன்றது ரொம்ப சிறப்பு. ஏன்னா சுக்கிரன் அங்கே துலா ராசியில் ஆட்சி, உங்களுக்கு 6ஆம் இடம், காலபுருஷ தத்துவத்துக்கு 7ஆம் இடம் திருமண வாழ்க்கை. புரிஞ்சுட்டீங்களா? 6ஆம் இடம் என்பது அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகத்தோடு பெண்ணும் மாப்பிள்ளையும் கிடைக்கக்கூடிய ஒரு இடம். புரிஞ்சுட்டீங்களா? ரொம்ப திடகாத்திரமாக ஒரு கம்பீரமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சரி, ஆக இத்தனை சிறப்பு அம்சங்கள். அதாவது உங்களை பொதுவாகவே உங்க ராசியில் என்னென்ன நட்சத்திரம் இருக்கு? கார்த்திகை நட்சத்திரம், கார்த்திகை 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். ஆக அடுத்ததாக வந்து உங்களுக்கு ரோகிணி, சந்திரனுடைய நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் சூரியனுடைய நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம் சந்திரனுடைய நட்சத்திரம், மிருகசீர்ஷம் அப்ப செவ்வாயோட நட்சத்திரம். நல்லா கவனிக்கணும். கார்த்திகை நட்சத்திரம் என்பது உங்க ராசியில் இருக்கிற கார்த்திகை நட்சத்திரம் காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் அதிபதியாகி சூரியன் காலபுருஷ தத்துவத்துக்கு அதாவது பெயரும் புகழும் சொத்தும் அள்ளி தருகின்ற பதவி யோகத்தை தருகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளம் சொல்லக்கூடிய வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு 5ஆம் அதிபதி. அந்த 5ஆம் அதிபதியாகப்பட்டன் உங்களுக்கு சப்தமஸ்தானத்து 7ஆம் இடத்துல இருக்கிறார். 7ஆம் இடம் உலக வெற்றி. அதனால தான் உலக அளவில் பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்றேன். அங்கே செவ்வாய் உட்கார்ந்துருக்கார். சொத்து சொத்து சுகங்களை தரக்கூடியது, சொத்துக்களை, மிகப்பெரிய சொத்துக்களை, மிகப்பெரிய பதவியை, ஒரு அரசியல் யோகம்.
ஒரு அரசாங்கத்தில் பதவி, இத்தனை யோகத்தை செவ்வாய் ஒரு அதிகாரத்துவம் வாய்ந்த செவ்வாய் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்கார். சும்மா கிடையாது, செவ்வாய் ஆட்சி. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப அங்க யார் பார்க்கறா? குரு பார்க்கிறாரு. மூன்றாம் இடத்திலிருந்து பார்க்கிறாரு. அப்ப உங்க அதற்கு இந்த காரியத்துக்கெல்லாம் நீங்க முயற்சி செய்தால் மிகப்பெரிய வெற்றி, பேரும் புகழும், ஒரு ஒளிமயமான வாழ்க்கை, பிரகாசமான வாழ்க்கை. புரிஞ்சுட்டீங்களா? அது ரொம்ப அற்புதமா அந்த கார்த்திகை மாதம். அடுத்து வந்து சொல்ல மறந்துட்டேனே, இப்ப உங்க நட்சத்திர சூரியனை பத்தி பார்த்துட்டோம். அடுத்து ரோஹிணி நட்சத்திரத்துக்குரிய சந்திரன். அந்த சந்திரன் வந்து காலபுருஷத்துக்கு 4ஆம் இடம் கடகராசி. அங்கதான் குரு உட்கார்ந்துருக்கார். அப்ப சந்திரனுடைய வீட்டுல குரு உட்கார்ந்து உச்சம் பெற்று உட்கார்ந்துக்கு மூன்றாம் இடமாக உங்க முயற்சிகள், என்னென்ன காரியங்கள், என்னென்ன முயற்சி, அத்தனை வெற்றி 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 வெற்றி. புரிஞ்சுட்டீங்களா? பிரமாதம். அடுத்து மிருகசீர்ஷம், இது உங்க நட்சத்திரம் தான். ஆக மிருகசீர்ஷம் செவ்வாய், செவ்வாய் வலிமையா இருக்கார். அப்ப உங்க ராசியில் இருக்கக்கூடிய 3 நட்சத்திரத்துக்குரிய கிரகங்கள் மிகப்பெரிய வலிமையில் இருக்கிறது. அதற்கத்தான் உலக அளவில் நல்ல பேரும் புகழும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்றேன். பணமும் கொட்ட போகுது, பதவியும் கொட்ட போகுது. ஆக நிச்சயமாக ஒரு 60% எல்லாருக்குமே நல்லது நடக்கும். அதே நேரம் சிலருக்கு நடக்கலைன்னா தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கணும். ஏன்னா எல்லாருக்குமே ஒரே மாதிரி இறைவன் படி அளக்க போறதில்லை. அப்போ உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு உங்க ஜாதகத்துல நவ கிரகங்கள், நவ கோள்கள் எந்த அளவுக்கு எந்தெந்த இடத்துல எப்படி உட்கார்ந்துருக்கு, என்ன தசாபுத்திகள் நடக்குது, என்ன புத்தி அந்தரங்கள் நடக்குது, அந்தரம்னா என்ன ரகசியமான யோகங்கள் ஏற்பட போகுது அப்படின்றது தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்றவாறு உங்கள் முன்னேற்றத்தை தெரிஞ்சுக்கலாம், முன்னேற்றம் அடையலாம், பிரச்சனைகள் தீரலாம். புரிஞ்சுட்டீங்களா? கண்டிப்பாக. ஆக அதுக்கு என்ன செய்யணும், கீழே ஒரு நம்பரை நோட் பண்ணிக்கிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது 18 சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.